அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடியிலேருந்து பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை போட்டு ஆய்வு பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா கேபி முறையில் அரசு வேலை யாருக்கு கிடைக்கும்? இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 34 வயசு முடிஞ்சு 11 மாதம் 3 நாள் ஆயிடுச்சு. 5/11/1990 வந்து பிறந்திருக்காரு. கடக லக்கணம், ரிஷப ராசி, மிருகசிரிஷ நட்சத்திரம், குரு தசை, செவ்வாய் புக்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போயிட்டுருக்கு. தசா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையில் 3 வருஷம் 7 மாதம் இருப்பு கட்டி பிறந்திருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகி வந்து புதனா வருவார், அவயோகி வந்து செவ்வாயா வருவார். சரிங்களா? இது வந்து பாரம்பரிய கான்செப்ட். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கேபி முறையில் வந்து பார்க்க போகிறோம். இவர் வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 5/11/1990 11:55 PM. சரிங்களா? இந்த ஜாதகத்தை தான் இப்போ நம்ம ஆய்வு பண்ண போகிறோம். நம்ம பாரம்பரிய முறையில் இப்போ பார்க்கல. பாரம்பரியத்துலேயும் நம்ம அந்த சார்ட் இருக்குது, போட்டு பார்த்துக்கோங்க நீங்கள். சரிங்களா? அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா கேபியில் லக்கண புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 17 டிகிரியில் வந்து விழுந்திருக்கு. இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தில் லக்னம் வந்து புதன், நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு, நின்ற உப நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரத்தில் உள்ள கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்கு அது இன்னைக்கு வந்து அதையும் வச்சு பார்த்து தான் முடிவு பண்ண போகிறோம். புதன் 1 7 9 நின்ற நட்சத்திரம் குரு 1, நின்ற உப நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 5 5 8 நின்ற உப நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 5 8. சரிங்களா? இவருக்கு வந்து என்னன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்ல. சரிங்களா? அரசு வேலை கிடைக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா தெளிவாக தெரியும். இதில் வந்து சில கிரக அமைப்புகள் வந்து அவருக்கு வந்து நல்லா இருக்கிறனால தான் அவருக்கு வந்து அரசு வேலை கிடைச்சிது. இங்கே வந்து பாருங்கள், அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். 10ஆம் பாவம் ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சூரியனை தொடர்பு கொண்டிருக்கணும். இங்கே பாருங்கள், இறுதி தொடர்பு 4 6 8 10 வந்துருச்சு. ராகு 6 10 வச்சுக்கிட்டு நின்ற நட்சத்திரம் சூரியன், நின்ற உபநட்சத்திரம் வந்து சூரியன் 5 8. இறுதி தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா 4 6 8 10. சரிங்களா? அப்போ 6ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் இங்கே தொடர்பு கொண்டுருச்சு ராகு. சூரியனை வந்து 6க்கும் 10க்கும் இங்கே தொடர்பு கொண்டுட்டாரு. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாம் பாவமும் வந்து பாருங்க, ரெண்டாம் பாவம் 1 10 வச்சு 10ஆம் பாவத்தை டைரக்டா ஒன்று பாவம் தொடர்பு கொள்ளணும், இல்லைன்னா கிரகங்கள் தொடர்பு கொள்ளணும். ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன சொல்லணும், அரசு வேலை கிடைக்கும் நம்ம அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா 10ஆம் பாவம் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவங்களை வந்து தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது பாவத்தில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று டைரக்ட் லிங்கு, இன்னொன்று இன்டைரக்ட் லிங்கு. சரிங்களா? இங்கே இப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே பாருங்க, குரு நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா புதன், ஆனால் ராகு நின்ற நட்சத்திரம் சூரியன், சூரியன் நின்ற நட்சத்திரம் வந்து ராகு. இங்கே பாருங்க, ரெண்டும் வந்து என்ன சொல்லுது, இன்டர்லிங்கா வந்துருச்சா?
நல்லா பாருங்க, இங்கே சூரியன் வந்து ராகுவோட நட்சத்திரம், ராகு வந்து சூரியனோட நட்சத்திரம். இறுதி தொடர்பு 4 6 10, இங்கே 4 6 8 10. புரியுதுங்களா? இதுல என்னன்னா சூரியனும் சந்திரனும் அது ராகுவும் அவங்கவுங்க நட்சத்திரத்துல இருக்காங்க. ஓகே, ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு இந்த மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க சூரியன் வந்து எதுக்கு தொடர்பு கொள்றாருன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் வந்து இங்க ஏதாவது ஒரு வகையில் இங்க ராகுக்கு செவ்வாய்க்கு தொடர்பு கொள்றாருன்னு பார்க்கணும். சரிங்களா? செவ்வாய்க்கு எப்படி தொடர்பு கொள்றாரு? இப்படி தொடர்பு கொள்றாரு. எப்படி தொடர்பு கொள்றாரு? அந்த உப நட்சத்திரம் மூலியமா இப்படி வர்றாரு. இங்க பாருங்க, நேரா உங்களுக்கு தெரியும். அப்படி வந்துருச்சா? ஓகே. இங்கே இப்ப குருக்கு எப்படி தொடர்பு கொள்வார்? ஒரு விஷயம் பார்க்கணும்ல. இங்க சூரியன் செவ்வாயை தொடர்பு கொண்டு செவ்வாய் என்ன பண்றாரு? நேரா குருவை எப்படி கான்டாக்ட் பண்றாரு? இங்க பாருங்க, நல்லா பாத்துக்கங்க. எப்படி கான்டாக்ட்ல வருதுன்னா, இந்த புதன்லேருந்து இந்த புதனுக்கு ஒரு கனெக்ஷன். இப்படிதான் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். ஒருத்தவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா சூரியன், குரு, அதே மாதிரி செவ்வாய், இந்த மூணு கிரகமும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகத்தை மற்றொரு கிரகத்தோட தொடர்பு கொள்ளணும். இல்லைன்னா இவங்க வீட்டில் அவங்க இருக்கணும். அதே மாதிரி இவ செவ்வாயோட நட்சத்திரத்திலேயோ சூரியனோட நட்சத்திரத்திலேயோ குருவோட நட்சத்திரத்திலேயோ மூணு பேரும் மாற்றி மாற்றி இருக்கணும் அப்படிங்கிறது விதி. இவங்களை ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சனி கனெக்ட் பண்ணணும். சனி தானே வேலையாள். அப்போ சனியோட கனெக்ஷன் இல்லாமல் அங்கே வேலை நடக்குமா? நடக்காது. அப்போ சனி என்ற நட்சத்திரம் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் அங்கே ஏதாவது தொடர்பு கொள்ளுதான்னு பார்க்கணும். இல்லை. அப்போ கேது தான் என்ன பண்றாரு? நேராக குருவுக்கு கனெக்ஷன் கொடுக்குறாரு. அந்த குரு தான் அந்த புதன் மூலியமா செவ்வாய்க்கும், அதே மாதிரி செவ்வாய் வந்து டைரக்டா சூரியனுக்கும் இப்படி கனெக்ஷன் வந்து இப்படி போகுது. ஓகேங்களா? இதுதான் ஒரு கேபியில் உள்ள ஒரு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள். சரிங்களா? ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே எப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும், எப்போ வேலை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் புறம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இங்கே பாருங்க, சூரியன் பாருங்க, சூரியனை என்னவா இருக்காரு? புறத்தில் கிட்டத்தட்ட 100% இருக்காரு. இருக்காரா? செவ்வாயும் கிட்டத்தட்ட ஒரு 70% இருக்காரா? சந்திரன் 68% இருக்கு. அப்போ புறம் அவருக்கு நல்லா இருக்கு. சூரியன் புறத்தில் வலுவாக தொடர்பு கொண்டுச்சு, நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து என்ன செய்யும்?
வேலையை கொடுத்துரும், அரசு வேலையை கொடுத்துரும். இங்கே அகம், இங்கே பாருங்க, அக வாழ்க்கை வந்து உணர்வு சார்ந்ததுன்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ பர்சன்டேஜ்னு திரு தேவராஜ் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சாஃப்ட்வேரில் மிக தெள்ள தெளிவாக சிறப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. இதுதான் இந்த ஜாதகத்தோட நிலவரம். அகத்தில் மனைவியோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கார். ஆனால் இந்த ஜாதகத்தில் என்ன ஒரு பியூட்டினா, அகம் நல்லா இருந்தாலும் இங்கே பாருங்களேன், 5 8 8 8 5 8 5 8, இங்கே ஒரு 5 தொடர்பு கொள்ளுது அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு குழந்தை ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சரிங்களா? இதுதான் இந்த ஜாதகத்தோட நிலவரம். மீண்டும் மற்றொரு ஜாதகத்தில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடி. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 89 39 16 55 60, 77 08 54 89 51. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.